இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியம் ஜெகத்தியமே அகத்தியம். ஜெவமகா சபையிலே ஜெகமகா சித்தமகா ஞானமகா அருள்மகா பேராற்றல் கொண்ட பெருமகா சபைதனிலே அற்புதம் நிகழ்ந்தேறி வருகின்ற தலமாக, ஈடு இணை இல்லாத தலமாக, எங்கும் காணா நிகழ்வாக அகத்தியம் அமர ஜெகத்தியமாய் இறைவன் வந்து அகத்தியத்தில் இணைந்து அமர, முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒன்றாய் ஒருங்கிணைந்து அமர, திருமுருகன் 27,000 லோகங்களின் ஆற்றலாய் அறுபடையும் ஒன்றாக்கி மருதமலையும் இணைத்து ஒரே படையாக அமர, வந்து சென்ற நிலைகள் மாறி இங்கிருந்து சென்று வருகின்ற நிலைகளிலே அமர்ந்த தலமாக யுகத்தை மாற்ற, தர்ம யுகத்தை மலரச் செய்ய திருமுருகப்பெருமான் சிவபெருமானிடம் இருந்து அனுக்கிரக ஆற்றலை பெற்று அற்புதமான ஆட்சி நிலைதனை பெற்று தான் முடிசூடி முடிசூட்டப்பட்டு சித்தகணங்களும் தேவகணங்களும் சித்தர்கள் ஆட்சி தொடங்குவதற்கு உண்டான எல்லையாக, யுகம் மாறுவதற்கு உண்டான தலமாக, காலத்தை நிர்ணயிக்கின்ற கால தேவன் நாளைய நாள் பிரபஞ்சத்திலே என்ன நிகழ வேண்டும், என்ன நிகழ்த்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைதனை இறைவனிடம் கேட்டு பெறுகின்ற தலமாக, கைலாய பணி நடைபெறுகின்ற தலமாக, முக்தியதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற நற்தலமாக, பரந்தாமன் 10 அவதார நிலைகளையும் தாரை வார்த்து தானும் வந்த அமர்ந்த தலமாக, தெய்வீக தேவலோக தலமாக பூலோகத்திலே அத்துணை லோகங்களையும் இடம் பெயர்த்தி இடம் நகர்த்தி அமர வைத்த உயர் பிரபஞ்ச மையமாக திகழுகின்ற இத்தலத்திலே நடந்தேறிய எத்தகைய நிகழ்வுகளும் பிரபஞ்சத்தை முழுவதும் கூட்டி ஒன்றாக்கி ஓராற்றலாய் பேராற்றலாய் அது சிவமென்ற மகா ஆற்றலுக்குள் இருந்த ஜெனித்த நூலாக, உருவாக்கப்பட்ட நூலாக, வடிவமைக்க நூலாக, அருளப்பட்ட நூலாக, வழங்கப்பட்ட நூலாக, ஆதி நிலையிலிருந்து வந்த அத்துணை அனுக்கிரகத்தையும் ஒன்றாக வைத்து ஆதி நிலையிலிருந்து அற்புதமாக பிரபஞ்சம் தோன்றிய நிலையில் இருந்து புண்ணிய நிலைகளையெல்லாம் ஒன்றாக்கி புண்ணிய தகவல்களையெல்லாம் ஒன்றாக்கி அத்துணை நிலைகளின் ஓர் ஆற்றலாய் ஒரு மகா ஆற்றலாக சிவத்திடமிருந்து சிவமே நூலாக சிவமே ஆயுதமாக வெளிவந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அருள் பொக்கிசம் அமர்ந்த தலமாக 11,000 யுகமாக சிவம் தவம் இருந்த, சிவ பிரபஞ்சம் தவம் இருந்த, ஒட்டுமொத்த தேவர்களும் சித்தர்களும் தவம் இருந்த புண்ணிய ஆற்றல்களையெல்லாம் பதுக்கி வைத்து அதை மேல் எழுப்பி அனுக்கிரகம் கொடுக்கின்ற தலமாக இருக்கின்ற இத்தலத்திலே நடந்தேறிய எத்தகைய நிகழ்வுகளும் உயர் பிரபஞ்ச நிகழ்வுகளே என்கின்ற நிலைதனிலே நம்பி இருக்கின்ற, நாடி இருக்கின்ற, வணங்கி நிற்கின்ற சீடர்கள் யாவரையும் தன்னகத்தே ஈர்த்து கொண்டு அவர்களை உயர் நிலை உள்ள மாந்தர்களாக, உன்னத நிலை உள்ள மாந்தர்களாக, உத்தம நிலை உள்ள மாந்தவர்களாக, சத்தியம் தவறாத மாந்தர்களாக, நித்தியமும் ஆனந்த கோலம் காண்கின்ற மாந்தர்களாக, ஏன் சித்தர்களாக, சிவமாக வடிவமைக்கின்ற இதே நிலை போல் ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள ஆற்றல்களுக்கும் உயர்நிலை கொடுக்கின்ற உன்னத உயர் மகா நிலை கொடுக்கின்ற பணிதனை செய்து வருகின்ற தலமாக இருக்கின்ற இத்தகைய தலத்திலே எளிய நிகழ்வுகள், ஏழ்மையான நிகழ்வுகள், சின்ன சின்ன நிகழ்வுகள் கூட பிரபஞ்ச நிகழ்வுகளாக அபிஷேக பூஜை முறைகள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே நிகழ்த்தப்படுகின்ற நிகழ்வாக, ஒவ்வொரு சொற்றொடரும் பிரபஞ்சத்திற்கு பகிர்கின்ற சொற்றொடராக, ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு சரணாகதியும் பிரபஞ்சத்திற்கே சாற்றுகின்ற வழங்குகின்ற சரணாகதி நிலையாக யாவரிடம் இருந்து பெற்று பிரபஞ்ச கணங்களெல்லாம் பெற்று உங்கள் சரண் கொண்ட நிலைக்குள்ளே அத்துணை கணங்களோடு புண்ணிய ஆற்றல்களும் உங்களுக்கு பகிர்ந்தளித்து உங்களை உயர் நிலை கொண்ட மகோ உன்னத உயர் ஆற்றலாக வலம் வர வைக்கின்ற பணியே யுகமாற்ற பணியாக வடிவமைக்கப்பட்டு அகத்தியம் அமர்ந்து ஜெகத்தியம் ஆளுகின்ற சபையாக இச்சபையை நிறுவி வழி நடத்தி வருகின்ற உன்னத பேராற்றலாய் உயர் மகா ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியம் என்கின்ற ஜெகத்தியத்தை போற்றி புகழ்ந்து திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகமே போற்றி ஜெகமே போற்றி அகத்தியமே போற்றி அகத்தீஸ்வராய நமக என அகத்தியத்தை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து அவர் திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் முனியே உன்னத பெருமுறையே உத்தம ஞானமொழியே தேவர்களும் சித்தர்களும் அற்புதமாக எழுந்து நின்று மரியாதை கொடுக்கின்ற மகாமுனியே மகோ உன்னத முறியே, நீர் நடத்திய சற்சங்க நிகழ்வானது ஈரேழு 14 லோகங்களும் எதிரொலித்து இறைகணங்களெல்லாம் இறை பேராற்றல்கள்லாம் கேட்டு மகிழ்கின்ற சற்சங்க நிகழ்வாக இந்நிலையிலே இவ்வெல்லையிலே இருந்து இச்சபையிலே இருந்து இச்சித்தனுக்குள் இருந்து சீடர்களை மகிழ்விப்பது மட்டும் அல்லாது சிவலோகத்தை தெய்வீக லோகத்தை தேவ லோகத்தை தேவாதி தேவர்களெல்லாம் மகிழ்ந்திருக்கின்ற ஈரேழு 14 லோகங்களையும் தாண்டி இருக்கின்ற லோகங்களிலிருந்தெல்லாம் கேட்டு மகிழ்ந்து பணிந்து வணங்கி போற்றி புகழ்ந்து வாழ்த்தி மகிழ்ந்து வருகின்றார்கள் என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர் மகாமுனியின் திருப்படி பணிவோம், திருத்தாள் பணிவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகப் பிரபஞ்சமே நமோ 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 நமக. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அதாவது அகத்திய பெருமானை வந்து மகிழ்விச்சு கானங்கள் இசைக்கப்பட்டு நம்ம சாப்பிடும் போது அகத்திய பெருமானை கூப்பிட்டு மகிழ்விப்போம். ஓம் அகத்தீசாய நமக. பைய
அருள்மதியாய் நிறைமதியாய் முழுமதி என்னும் இறைமதியாக சபைதனிலே அருள்நிலை பிரம்ம முகூர்த்த வேலைதனிலிருந்து துவங்கப்பட்ட ஏற்புடைய அற்புத பூஜை முதல் புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளாக வலம் வருகின்ற இத்தகைய சிவசபைக்கும் சித்தனுக்கும் சீடர்களுக்கும் ஏற்றமிகு பெருமகா நல்நாளிகை பொழுதாசிகளை அகத்தியன் யாம் நடு பகல் நிசிகடந்து அந்திமகா வேலை நோக்கி பயணிக்கின்ற ஏற்றம் கொண்ட இவ்வேலை ஆசிகளை அகத்தியன் யாம் அருள்நிலை மூதாட்டி அவ்வையின் அருட்கரத்திலிருந்தும் சித்த தேவ சிவகணத்திலிருந்தும் அத்துணை கரங்களிலிருந்தும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு உண்டான கேள்விகளை கேட்டுக்கிடுவோம். நீங்க அவங்க அவங்க. ஓம் அகதி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலே பெரும் கருணை வடிவமே இறை ரூபமே அகத்தியமே ஜெகத்தியமே போற்றி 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 என போற்றி மகிழ்வோம். ஓம் அகத்தீசாய நமக.